ரோமர் பதிமூணு பதினாலுல பாருங்க, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். துர் இச்சை. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ஆபாச படங்களுக்கு அடிமையா இருக்கிற கிறிஸ்தவர்களையும் பார்க்கிறோம், அது மாதிரி கிறிஸ்தவர் அல்லாத ஜனங்களையும் பார்க்கிறோம். அது ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள சிக்கிடுறாங்க. சாரி, பாக்குறது இல்லாம ஐயோ இது பாக்கலன்னா அவ்வளவுதான், என்னால இருக்க முடியாது அப்படின்ற போல பயங்கரமா அதுலயே அடிக்ட் ஆகி அதுலயே செலவிட்டு நாள் முழுவதும் அதுலயே செலவிடுற ஜனங்களுக்கும் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு துர் இச்சை. இந்தியால எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் யூத்ஸ் மட்டுமே என்ன பண்றாங்களாம், இந்த ஆபாச படங்களை பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம லாகின் பண்ணி வேற பாக்குறாங்களாங்களா ஒரு சில விஷயங்கள்ல எல்லாம். அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த ஆபாச படங்களுக்கு அடிமையா இருக்கிற வாலிபர்கள் நம்ம பார்க்கிறோம் பாருங்க. தயவு செஞ்சுங்க, ஒரு அக்காவா இல்ல ஒரு தங்கச்சியா நான் உங்ககிட்ட உங்களை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த இந்த விதமான படங்களை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஒரு பொண்ணை ரேப் பண்றாங்கன்னா அவங்க சொல்ற இப்ப ரீசன் நடந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அந்த குற்றவாளி என்ன சொல்றான் அப்படின்னா, ஆஹ் நான் நிறைய ஆபாச படங்களை அவன் பாக்குறவனா. படங்களை பாக்குறது ஒரு பெண்ணை வந்து பெண்ணா பார்க்க தோணாதுங்க, அது வேற விதமா தான் பார்க்க தோணும். ஏன்னா அந்த படங்களை பாக்குறதுனால அப்படியே அது என்ன பண்ணும், நான் நல்லா இருக்கிற பெண்ணை கூட அது வேற வித தோற்றத்துல பார்க்கும்படி அது எண்ணங்களை தூண்டும். சோ இது பாருங்க, அந்த வசனத்துல நம்ம என்ன சொல்றது அப்படின்றத கவனிப்போம். இதுல இருந்து எப்படி வெளியில வரணும், வசனத்தின்படி இதை எப்படி கையாளணும் அப்படின்றத இப்ப வசனத்தின் மூலமா பார்க்க போறோம். பதிமூணுல பாருங்க, நீங்கள் உங்கள் அவயங்களை, நம்ம கண் தான் பார்க்குது, ஆஹ் ஒரு சில உணர்ச்சிகள் நம்ம உடம்புல என்ன பண்ணுது, அது அப்சர்வ் பண்ணுது. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல், என்ன பண்ணாத, அந்த பாவம் ஒரு அநீதியாம், நீங்க இதை பாக்குறீங்க, இது ஒரு அநீதி அப்படின்னு சொல்றாரு. பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் உங்களை உங்களை மரித்தோரிலிருந்து பிழைக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுல இருந்து வெளியில வர முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனால் வெளியில வர முடியல. ஒப்பு கொடுக்கணும். சிம்பிளான ஒரு லாஜிக்கை விட்டுட்டு எப்படி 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 நம்ம நிறைய கேள்விகளை கேட்கிறோம். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவயங்களை ஒப்பு கொடுங்க, உங்க அவயங்களை நீதி உள்ள ஒரு ஆயுதங்களா மாத்தணும்னு சொல்லி. ஆண்டவர் என்ன பண்ணணும், அப்பா என்ன இப்படி பாக்குறேன், ஆபாச படங்களை பாக்குறேன், எங்க அவர் தள்ள மாட்டாருங்க, அவர் ரொம்ப அன்புள்ள தகப்பன். நீங்க பாவத்தை அறிக்கை செய்றீங்கன்னு தெரிஞ்சாலே அவர் டபக்குன்னு இருதயத்துல இறக்கம் வந்துரும். உங்களை என்ன பண்ணுவாரு, மீட்டெடுக்கும்படி அவர் இறங்கி வந்துடுவார். ரொம்ப நல்ல தகப்பன் பாருங்க நம்ம அப்பா. உங்கள் அவயங்களை என்ன பண்ணுமா, நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இப்ப என்ன பண்ணது, காலவேளையில எல்லா அவயத்தையும் எதெல்லாம் பாவத்துக்கு பண்ண தூண்டுதோ, பார்க்கும்படி தூண்டுதோ, இச்சைய உடல்ல பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி தூணுதோ, இது எல்லா அவயங்களையும் ஹல்லேலூயா நீங்க என்ன பண்ணணுமா, ஆண்டவர்கிட்ட தேவனுக்கு ஒப்பு கொடு. கால வேளையில என்ன பண்ணணும், பாவமா இருக்கு, பாவம் பண்ணிடுறேன், எப்படி பண்றதுன்னு தெரியல சொல்லிட்டே இருந்தா பத்தாது, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ரோமர் ஆறு ஆறுல பாருங்க, நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடி பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். நீங்களும் அறிந்திருக்கணும், நம்மளுடைய பாவ மனுஷன் முன்னாடி நம்ம பாவம் பண்ணிட்டு இருந்தோம், ஆனா அதையே அகைன் என்ன பண்ணக்கூடாது, நம்ம பண்ணிட்டு இருக்க கூடாது. இப்ப என்ன ஒரு சத்தியம் தெரியணும், ஒப்பு கொடுக்கறது மாத்திரம் இல்ல, ஆண்டவர்ட்ட நீங்க சொல்லணும், ஆண்டவரே உம்மோடு கூட என்ன பண்ணிட்டேன், சிலுவையில என் பழைய மனுஷனை அறையிறம்பான்னு சொல்லி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. இந்த கால வேளை அப்படி ஒப்பு கொடுக்கும் போது நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்துட்டாலே போதும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம மாம்சத்தினால் செய்ய முடியாது, ஆவியானவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அப்ப இந்த கால வேளை என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். மத்ததெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆனா நீங்க ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு அதை அந்த பாவத்துல இருந்து வெளியில வந்துடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.